வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் வெள்ளையூர் ஊராட்சியில் ஆதி திராவிட மற்றும் அருந்ததியர் மக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிக்கு செல்லும் தார்சாலை கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக மாவட்ட நிர்வாகத்திற்கும் நெடுஞ்சாலைத்துறைக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் கோரிக்கை வைத்தும் கூட எந்தவிதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. தாழ்த்தப்பட்டவர்கள் இன்னும் இந்தியாவில் தீண்டத்தகாதவர்களாகவே கருதும் ஆட்சியாளர்கள் இருக்கும் வரை குரலற்ற விளிம்பு நில மக்களை பெரும் வாக்கு வங்கிகளாகவே கருதுவார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன கருத்துக்கள் தான் நினைவு கூறுகிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன கருத்துக்கள் தான் நினைவு கூறுகிறது. கழுதைகள் தான் தன் வாழ்நாள் முழுவதும் மூட்டைகளை சுமந்து கொண்டு செல்லும். நாம் அப்படி அல்ல, சிந்திக்கக்கூடிய மனிதர்கள். அதிகாரத்தில் இருக்கும் மக்கள் வசிக்கும் பகுதியில் அல்லது மாவட்ட ஆட்சியர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் வீட்டிற்கு செல்லும் சாலை இருக்குமே ஆனால் உண்மையான சமூக நீதி அரசாகவே தமிழ்நாடு திகழும்.